தமிழை கண்ணா பின்னான்னு திட்டிட்டு அங்கிருந்து போறாரு எழில். இதை பார்த்துக்கிட்டு இருந்த இந்து, அடடா இப்படி திட்டிட்டு போறாரு, அவ மனசு ரொம்ப கஷ்டப்படுமே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா, எழில் வந்து வெளியே வந்து அங்கே எங்க குறுக்கா நறுக்கா நடந்துகிட்டே, ச்சே என்னது இது, இவர் இப்படி பண்ணிட்டு இருக்காரு, இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா கொஞ்ச நாச்சும் கோபம் குறைஞ்சாலும் முதல்ல பேசுற மாதிரி பேசுறேனாலும் ஒரு அளவுக்கு பேசியிருந்தா கூட நான் எப்படியாச்சும் நார்வே போறதுக்குள்ள சமாளிச்சு அந்த குழந்தைகிட்ட சமாளிக்கிறதுக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருவேன், இவர் என்னன்னா இப்படி இருக்காரு அப்படின்னு டென்ஷன்ல இருக்கிறாங்க சுடர். அப்ப வந்து பாக்குறாங்க, அட இங்கே இருக்காளா சுடரு அப்படின்னு சொல்லிட்டு சுடர் அப்படி சைகால கூப்பிடுறாங்க, உசு உசுன்னு கூப்பிடுறாங்க. அதை பார்த்தோன்னா பயந்து போயிடுறாங்க சுடர். ஏ சுடர் நான் தான் அப்படின்னு சொல்றாங்க இந்து. ஓ நீங்களா, வாங்க வாங்க அப்படிங்கிறாங்க. என்னாச்சு, ஏன் இவ்வளவு டென்ஷனா இருக்க, என்னத்தானே சொல்றது அப்படின்னு சொல்லி, இந்த டாக்டர் தான் பெரிய பிரச்சனை, எப்ப பார்த்தாலும் கோவப்பட்டுட்டே இருக்காரு, எப்பயாச்சும் ஒரு தடவை கோவப்பட்டா பரவாயில்லங்கக்கா, எப்ப பார்த்தாலும் இவர் கோவப்பட்டுட்டே இருக்காருங்கக்கா, நான் என்ன பண்றது, இந்த குழந்தைகளுக்கும் பாவம், அவர் அன்பு பாசமே காமிக்கிறதே இல்லை, குழந்தைகளை வெளியே கூட்டிட்டு வர்றது போறது இல்ல, பாசமா எதுவுமே பேசுறது இல்ல, எங்க அப்பாலாம் காசு பணம் இல்லைனாலும் என்ன தோளை தூக்கி வச்சுக்கிட்டு கோயில் கோயிலா கூட்டிட்டு போவாரு, திருவிழா நாடகம்னு எல்லா பக்கம் கூட்டிட்டு போவாரு. ஆனா இவர் காசு பணம்லாம் இங்க இருக்குது, ஆனா பாசம் தான் இல்லாம போச்சுக்கா அப்படின்னு சொல்றாங்க சுடர். அதுக்கு இந்து சொல்றாங்க, இங்க பாரு பாக்குறதுக்கு தான் அவர் இப்படி, நீ வர்றதுக்கு முன்னாடியே அவர் எனக்கு நல்லாவே டாக்டரை தெரியும், எழில்னு ஃபர்ஸ்ட் சொல்ல வருவாங்க, அப்புறம் டாக்டர்னு மாத்திக்குவாங்க, டாக்டர் எனக்கு நல்லாவே தெரியும், அவர் ரொம்ப நல்லவர். எங்க அக்கா நல்லவர், பிள்ளைகிட்ட ஒரு அன்பாவே பேச மாட்டேங்கிறாரு, எப்ப பார்த்தாலும் இலை தலையவே திங்கிறாரு, அதையும் கஷ்டப்பட்டு எப்படியாச்சும் ருசியா செஞ்சு கொடுக்கலான்னு செஞ்சு கொடுத்தா வல்லு லொல்லுன்னு விழுந்துகிட்டே இருக்கிறாரு, எப்படிக்கா என்னக்கா பண்றது, போது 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 நிறுத்து நிறுத்து, கொஞ்சம் மூச்சு வாங்கிக்கோ மூச்சு வாங்கிக்கோ அப்படின்னு சொல்றாங்க. அவர் சாண்ட்விச் தான் சாப்பிடுவாரு, நமக்கு சாண்ட்விச் எல்லாம் எங்க செய்ய தெரியும், இருந்தாலும் கஷ்டப்பட்டு அந்த சாண்ட்விட்சை செஞ்சு கொடுத்தாலும் அவரு என்னடான்னா சாப்பிட மாட்டேன்னு சண்டை போட்டு போறாங்க. நான் என்னக்கா பண்றது, இங்க பாரு அவங்க ஒய்ஃபோட சமையல்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்க ஒய்ஃப் எப்படி செஞ்சாலும் அவர் ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுவாரு, அவங்களோட சமையல் எனக்கும் தெரியும், வா உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்றாங்க. யோசனை பண்றாங்க சுடர், நம்மளும் நார்வே போக போறோம், எப்படியாச்சும் இந்த சமையலை செஞ்சு போட்டு அவர் மனசை மாத்தி இந்த பிள்ளைகளை எப்படியாச்சும் நல்லபடியா பாத்துக்கிறதுக்கு பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரிக்கா எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, அதை முடிச்சுட்டு நான் வந்துட்டுமாங்க்கா, நீங்க முன்னாடி போங்க அப்படின்னு சொல்றாங்க சுடர். அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா இந்து தீபாவை கூப்பிடுறாங்க. தீபாவோட வாய்ஸ் மட்டும் இருக்குது, எங்க இருக்கீங்க அப்படின்னு கேக்குற வாய்ஸ் மட்டும் தான் இருக்கு. தீபா ஆளவே காணா. தீபா உன்னோட வாய்ஸ் மட்டும் தான் வருது தீபா, நீ எங்க இருக்க தீபா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா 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 அப்படியே நான் வந்து பார்த்துட்டாலும் நீங்க தெரிஞ்சிருவீங்க, இந்தா வந்துட்டேன் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹாலுக்கு வர்றாங்க. தீபா எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும், பக்கத்து வீட்டுல இருந்து ஒருத்தவங்க வர்றாங்க, அவங்களுக்கு ஹெல்ப் வேணும் அப்படின்னு சொல்றாங்க. உங்களை மாதிரியா என்ன மாதிரியா அப்படிங்கிறாங்க. என்ன ஒன்னு மாதிரியா என்ன மாதிரியா, அதாவது உங்களை மாதிரி பேயா என்ன மாதிரி மனுஷியா அப்படின்னு கேக்குறாங்க தீபா. பக்கத்து வீட்டுல இருக்கிற பொண்ணுதான், ஆனா அந்த பொண்ணுக்கு நான் தெரிவேன், உன்ன மாதிரி தான்.
வாய்ஸ் மட்டும் கேட்குற மாதிரி இல்லை, என்னோட உருவமே அவங்களுக்கு தெரியும். அதனால நீ வந்து உனக்கும் என்னோட உருவம் தெரியுற மாதிரி, அதாவது நான் இங்கே தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நீ காமிச்சிட்டு பேசணும் அப்படின்னு சொல்றாங்க. என்னது அதெல்லாம் என்கிட்ட முடியாது, அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொன்னோடனே, பாரு நீ ஒழுங்கா கேட்கலன்னு வச்சுக்கேன் அவ்வளோதான், சிம்பிள், நான் நேரா உங்க ஓனருக்கு கால் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ வேணாம் தாயி வேணாம் தாயி, நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ சொல்ற மாதிரியே செஞ்சிடறமா அப்படின்னு சொல்றாங்க தீபா. அதுக்கப்புறம் நம்ம தமிழ் வர்றாங்க. தமிழ் வந்துட்டா போய் கதவு திற அப்படின்னு சொன்னோடனே பாத்தீங்கன்னா கதவை திறக்கிறாங்க. வா வாமா வாமா நீ தான் சுடரா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலா சுடரோட ரைட் சைடு நின்றுட்டு இருக்காங்க இந்து. ஆனா முதல்ல பேசிக்கிட்டு இருந்தது லெஃப்ட் சைடு தான் நின்று பேசிட்டு இருப்பாங்க தீபா கிட்ட. சுடரோட லெஃப்ட் சைடு நின்று பேசிட்டு இருப்பாங்க. அதனால தீபா என்ன சொல்றாங்கன்னா, இதோ இங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. ஏன் உனக்கு கண்ணு தெரியாதா, இவங்க ரைட் சைடு நின்றுட்டு இருக்காங்க, நீ என்னன்னா அந்த சைடு கையை காமிச்சிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்றாங்க. ஓ அந்த பக்கம் போயிட்டாங்களா, அது ஒண்ணும் இல்லம்மா, எனக்கு கண்ணு கொஞ்சம் மங்கல், அதனாலதாம்மா அப்படி தெரியுது அப்படின்னு சொல்றாங்க தீபா. சரி சரி போ தாயி போ போ, அந்த அங்க கிச்சன் இருக்குது போ போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விடுறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பாத்திரத்தை எடுத்து கொடு தீபா அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்து வந்து தீபாக்கு தெரிஞ்ச மாதிரி அவங்க ஒரு மனுஷன் மாதிரி தான் காமிச்சுக்கிறாங்க. இந்து பாத்திரத்தை எடுத்துக்கிறாங்க. இந்த அம்மாக்கு பாத்திரம் இந்த இந்த செய் செய் அப்படின்னு கரண்டி பாத்திரம் எல்லாம் கொடுக்குறாங்க. இந்து சொல்றாங்க, இப்போ நான் செய்ய போறதில்ல, நீ தான் எல்லாமே செய்ய போற, நான் ஒண்ணு கூட தொடமாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆமா ஆமா நீ தொட்டுட்டாலும் அப்படின்னு தீபா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீயே தான் எல்லாமே செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. சுடரும் சரின்னு சொல்லிட்டு இந்து ஒவ்வொன்னா சொல்ல சொல்ல பாத்தீங்கன்னா ஒவ்வொன்னா கரெக்டா எல்லாமே பக்குவமா செஞ்சு பிரியாணி செஞ்சு முடிச்சிடுறாங்க. பிரியாணி அப்படியே மூடியை ஓபன் பண்றாங்க. வாவ் கம கமக்குது வாசம் அப்படிங்கிறாங்க. ஆவி பறக்க பறக்க பிரியாணி அப்படின்னு சுடர் சொல்றாங்க. ஆமா ஆமா உனக்கு அங்க ஆவி ஆவியா பறக்குது, எனக்கும் பக்கத்துலதான் ஆவி பறக்குது அப்படின்னு சொல்லி இந்துவா ஆவின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்து சொல்றாங்க, இந்த பிரியாணியை கொண்டு போய் எல் கிட்ட கூட அவர் சாப்பிடுவாரு அப்படின்னு சொல்றாங்க. ஐயய்யா இவரு அதெல்லாம் சாப்பிட மாட்டாரு, அவர் ஒன்லி இலதலை மட்டும்தான் சாப்பிடுவாரு அப்படிங்கிறாங்க. இது பாரு நான் சொல்றேன்ல, கொண்டு போய் கொடு பிரியாணி, அவர் சாப்பிடுறாரா இல்லையான்னு பாக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்து சொல்றாங்க. அந்த பிரியாணி வாசத்தை பார்த்தோன்னே அவங்களுக்கு எச்சி ஊறுது தீபாவுக்கு. உடனே பிரியாணி எனக்கு கொஞ்சம் அப்படிங்கும் போதே கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஹாட் பாக்ஸ் எடுத்து பிரியாணி எல்லாம் போட்டுக்கிட்டு கொஞ்சோண்டு பிரியாணி வச்சிருக்கேன் சாப்பிட்டுட்டு பாத்திரத்தை கழுவிடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரியாணி எடுத்துக்கிட்டு அங்கிருந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க சுடர். ஆனா பின்னாடியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே வர்றாங்க நம்ம இந்துவும். பிரியாணி எடுத்து வச்சுட்டு சரி இதை எப்படி கூப்பிடுறது இவங்கள அப்படின்னு யோசனை பண்றாங்க. யோசனை பண்ணிட்டு பிரியாணி திறக்கலாம் அப்படின்னு பிரியாணியோட அந்த ஹாட் பாக்ஸ் லிட்டை வந்து ஓபன் பண்றாங்க. அப்படியே ஆவி பறக்குது பிரியாணிக்கு. அப்படியே பாத்தீங்கன்னா அந்த ஆவியை பூரா அப்படியே தள்ளி தள்ளி விடுறாங்க. போய் போய் எல்லாத்துக்கும் போய் போய் கூப்பிட்டு வா கூப்பிட்டு வா கூப்பிட்டு வா அப்படின்னு சொல்லி சுடர் அனுப்பிச்சு விடுறாங்க. கரெக்டா அந்த நேரம் பார்த்து வீட்டுக்கு வெளியே இருந்து பாட்டு பாடிக்கிட்டே டான்ஸ் ஆடிக்கிட்டே வந்துகிட்டு இருக்கிறாரு கவின். டே கவின் வந்து சாப்பிட்டு போடா. இல்ல சுடர் இப்ப வேண்டாம், எனக்கு ஒரு முக்கியமான டிராயிங் வந்து நினப்பு வந்திருக்கு, அதனால நான் டிராயிங் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி ஸ்டெப்ஸ் ஏறி போறான். போறவே பாத்தீங்கன்னா பிரியாணி வாசம் வருது. ஆஹா இது என்ன அருமையான வாசனையா இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வர்றாங்க. இது எல்லாத்தையும் இந்துவும் பாத்துக்கிட்டு இருக்காங்க. சுடர் இந்த வாசத்தை எங்கேயோ நான் ஏற்கனவே சுவாசிச்சிருக்கேனே, அப்படின்னு சொல்றாங்க. பிரியாணி அப்படின்னு சொல்றாங்க. பிரியாணியா எங்க தள்ளு அப்படின்னு சொல்லி சுடரை பிடிச்சி ஒரு தலை தள்ளி விட்டு போய் பிரியாணி அப்படியே ஸ்மெல் பண்றாங்க. வா, கம கமக்குது வாசம். அங்க இருக்க ஒரு ஸ்பூன் எடுத்து சாப்பிடுறாரு. சாப்பிட போறதுக்கு முன்னாடியே, ஏன் சுடர் இது நீ தான் பண்ணியா? ஏன்டா இப்படி கேக்குற? அது அது நான் தான் பண்ணேன்டா. இல்ல அன்னைக்கு பண்ணேன்ல, அது இவ்வளவு வாசனை இல்ல, அதான் டவுட், அதான் கேட்டேன். ஏன்னா அன்னைக்கெல்லாம் பண்ணி கொடுத்தலே, அதான் சொன்னேனே அன்னைக்கெல்லாம் இவ்வளவு வாசனை இல்லைன்னு. சரின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பாக்குறாங்க. செம்ம டேஸ்ட். உடனே ஒரு பிளேட் எடுத்து பிரியாணி எடுத்து போட்டு சூப்பரா இருக்கு சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லி கவின் சாப்பிட்டுட்டு இருக்காரு. உடனே அந்த குட்டீஸ் நான் 3 பேரும் வர்றாங்க. என்ன பிரியாணி வாசம் கம கமக்குது அப்படின்ட்டு வர்றாங்க. ஏன் அபி வா வா சீக்கிரம் வா சீக்கிரம் வா, வந்து சுடர் செஞ்ச பிரியாணி போற சும்மா சூப்பரா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க இந்துமதியும். அபி வாங்கி சாப்பிடுறாங்க. சாப்பிட்டோடனே அவங்களுக்கு கண் கலங்குது. இந்த ஏற்கனவே இது சாப்பிட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு ஃபீல் பண்றாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.